இருந்தாங்க. அதனால தான் தவெக தலைவர் விஜய் எழுப்பிய குற்றச்சாட்டிற்கும் என்டிகே தலைவர் எழுப்பிய சீமான் குற்றச்சாட்டிற்கும் திமுக தரப்பிலிருந்து எந்த ஒரு அஃபிஷியல் பதிலும், அதாவது அஃபிஷியல் ரியாக்ஷனை வந்து அவங்க கொடுக்கவே இல்லை. ஏன்னா அதை அவங்க கொடுத்துட்டாங்கன்னா அந்த ஏடிஎம்கே விசஸ் டிஎம்கேன்ற பிம்பம் வந்து ஆகும், உடஞ்சிரும். உடஞ்சிட்டா அது ஒரு சார்பாக அந்த கட்சிக்கு வந்து ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். அதனால் இவங்களோட ஃபுல் ஃபோக்கஸ் எல்லாமே அந்த ஸ்டாண்டை உடைக்காமல் இருக்கிறது தான் இருந்தது. ஆனால் இந்த சம்பவம் வந்து முக்கியமாக இரண்டு பேரை ஃபோக்கஸ் பண்ணி தான் இருக்குது. ஒன்று திமுக, மற்றொன்று தவெக. ஸோ இது யார் பக்கம் குற்றம் இருக்கிறது, யார் பக்கம் குற்றம் இல்லை, அது வந்து அடுத்த பட்சம், அதாவது அது அடுத்தது. பட் அரசியல் நோக்கத்தோட பார்க்குறப்போ திமுக தவெக தான் வந்து இந்த சம்பவத்தில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஸோ மக்களுடைய டாக் எல்லாமே என்ன ஆகுதுன்னா, தவெக திமுக, தவெக செய்த தவறா திமுக செய்த தவறா, அதாவது அரசு செய்த தவறானாலே அது திமுக தான் ஆப்வியஸாக உள்ளே வந்துடும். ஸோ அரசா இல்லை தாவேக்காவா தவறு செய்தது யாருன்ற ஒரு டாக் தான் வந்து ஃபுல்லாக போக ஆரம்பிச்சது. இதனால் என்ன ஆகும், இதற்கு முன்னாடி இருந்த ஏடிஎம்கே டிஎம்கேன்ற ஏடிஎம்கே விசஸ் டிஎம்கேன்ற பிம்பம் உடைஞ்சு இப்போ மெது மெதுவாக என்ன ஆகுது, டிவிகே விசஸ் டிஎம்கேன்ற ஒரு பிம்பம் தோன்றிட்டு வருது. ஏன்னா மார்க்கெட்டிங் எடுத்துக்கிட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ரீச் தேவை. அந்த ரீச் அடைஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அது நெகட்டிவாக பாசிட்டிவான்றது வருங்காலில் தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ தாவேக்கு இது என்ன ஆச்சுன்னா, அவங்க தவறு செய்திருக்காங்க செய்யலைன்றது அடுத்த பட்சம். அதாவது அவங்களோட